வணக்கம். இந்த வீடியோவில் இடியாப்பம் எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மெஷரிங் கப்பு கடையில் வாங்கின இடியாப்பம் மாவை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்காக ரெண்டு மெஷரிங் கப்பு தண்ணி ஊற்றி அதில் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்கிற மாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதில் கொட்டி அப்படியே கைவிடாமல் கிளறி விடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு பிறகு பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இந்த மாவு வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குது. நம்ம கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். அரை மணி நேரம் கழித்து திறந்து பார்க்கக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இப்போ நம்ம வந்து கையில் கொஞ்சம் எண்ணெயோ அல்லது நெய்யோ தடவிக்கிட்டு மாவை வந்து நல்லா கையை கொண்டு பிசையலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. நல்லா உருட்டி இப்படி எடுத்து இடியப்ப குழல்ல கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். வயிற்றுல புண்ணு, அல்சர், வாயில் அடிக்கடி புண்ணு வர்றது, இப்படிப்பட்டவங்க வந்து இந்த இடியாப்பத்தை வந்து தேங்காய் பால் கலந்து நாட்டு சர்க்கரையோட சேர்த்து சாப்பிட்றதுனால இந்த புண்ணெல்லாம் சீக்கிரம் குணமாகும். ஏற்கனவே எண்ணெய் தடவி வச்சுருக்கிற இட்லி தட்டில் இந்த இடியாப்பத்தை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். மாவு சாஃப்டாக இருக்கிறதுனால புளியறதுக்கு நமக்கு ஈஸியாக தான் இருக்குது. இடியாப்பம் சாப்பிட்றதால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஆயுர்வேத மருத்துவ முறையில் வந்து இது வாதத்தையும் பித்தத்தையும் சமநிலையில் வச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இளம் சூடாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதில் நமக்கு தேவையான கார்போஹைட்ரேட், புரோட்டீன், இரும்பு சத்து, கொழுப்பு சத்து, இப்படி எல்லா சத்துக்களும் அடங்கியிருக்கு. அதனால் உடலை கட்டுக்கோப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்க உதவுது. இடியாப்பம் குழந்தைங்க, பெரியவங்க, நோயாளிங்க இப்படி அனைத்து தரப்பினர்களுக்கும் ஏற்றதா உள்ளது. எளிதா செரிமானம் ஆகக்கூடியது. ஆவியில வேக வச்சு செய்யப்படுறதால வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. இட்லியை போலவே குழந்தைங்களுக்கு இடியாப்பத்தையும் அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். பாருங்க, இட்லி தட்டில் எல்லாத்தையும் புழிஞ்சு வச்சுட்டேன். ஏற்கனவே இட்லி பாத்திரம் வந்து தண்ணி ஊற்றி வச்சு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அதில் வச்சு மூடிக்கலாம். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்தா இடியாப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இட்லி தட்டில் எண்ணெய் தடவி நம்ம இடியாப்பத்தை புழிஞ்சு விட்டதுனால இப்போ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது, ஒட்டாமல் வருது. ஒரு மெஷரிங் கப்பு மாவுக்கு ரெண்டு இட்லி தட்டு, மொத்தம் பத்து இடியாப்பம் கிடச்சிருக்கு. பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.